மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். என்னுடைய முதன்மை கடமை, நீங்கள் இங்கே பத்திரமாக வந்து நீங்கள் வீட்டுக்கு பத்திரமாக செல்ல வேண்டும். அதுதான் என்னுடைய முதன்மை கடமையாக நான் பார்க்கின்றேன். அதற்கு நீங்கள் வருகின்ற பொழுது அமைதியான முறையிலே யாருக்கும் பொதுமக்களுக்கோ வேறு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல், இடையூறு இல்லாமல் அமைதியான கட்டுப்பாடுடன் நீங்க இங்கு வர வேண்டும். திரும்பி செல்கின்ற பொழுதும் அதே நிலையில்தான் நீங்கள் வீட்டுக்கு செல்கின்ற வரை எனக்கு தூக்கம் இருக்காது. காவல்துறை என்ன சொல்கின்றார்களோ அதை நீங்கள் கேட்க வேண்டும், கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். இடையிலே யாராவது சின்ன சின்ன சலசலப்பு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும். அதை எதுவும் பெருசுபடுத்தக்கூடாது, அதை ஈடுபடக்கூடாது முதலில். அப்படி யாராவது உங்களை யாராவது தூண்டினாலும் சீண்டினாலும் அமைதியாக இருங்கள்.